கோவை மாவட்டம் தேவாங்க மேல்நிலைப் பள்ளி முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் பொன்விழா நிகழ்ச்சியில் சங்கத்திற்கு 1 கோடி ரூபாய் வைப்பு நிதி மற்றும் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கிய முன்னாள் மாணவர்கள். கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் இயங்கி வரும் அரசு உதவி பெறும் பள்ளியான தேவாங்க மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 50 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றது. முன்னாள் மாணவர்கள் சங்கம் தேவாங்க மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் இந்திய ராணுவம் உள்பட மத்திய மாநில அரசு துறைகளிலும் பத்திரிகை, தகவல் தொழில்நுட்பம், பல்வேறு தொழில் துறையில் உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலும் வெளிநாடுகளிலும் உயர்ந்த பொறுப்புகளில் உள்ளனர். கடந்த 50 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பாக பள்ளிக்கு தேவையான பல்வேறு உதவிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இந்நிலையில் முன்னாள் மாணவர்கள் சங்கம் துவங்கி 50 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் தேவாங்க மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் பொன்விழா ஆண்டு நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் உப தலைவர் ஜெகதீசன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் பசுபதி, இணை செயலாளர் முருகானந்தம், பொருளாளர் சுகுமாரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பள்ளியின் வளர்ச்சியில் தொடர்ந்து பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பள்ளியின் முன்னாள் மாணவர் அழகிரி தாமோதரன் என்பவர் முன்னாள் மாணவர் சங்கத்தின் வைப்பு நிதியாக ரூபாய் 1 கோடி வழங்கினார். தொடர்ந்து சாதனை புரிந்த முன்னாள் மாணவர்களுக்கும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கும் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த பொன்விழா நிகழ்ச்சிக்கு தேவாங்க கல்விக் கழகத்தின் தலைவர் விஜயகுமார் அவர்கள் தலைமையில் தேவாங்க மேல்நிலைப் பள்ளியின் செயலாளர் சிவராமன் மற்றும் தேவாங்க மேல்நிலைப் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கத்தின் நிர்வாகிகள் ஜெகதீசன், பசுபதி, முருகானந்தம், சுகுமாரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது.
எம் பசுபதி, பொதுச் செயலாளர், தேவாங்க மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர் சங்கம். தேவாங்க மேல்நிலைப் பள்ளியானது 1948இலே அன்றைய முதல்வர் ஓமந்தூரார் அவர்களுடைய திருக்கரங்களால் இந்த பள்ளியானது திறக்கப்பட்டது. அடிக்கல் நாட்டப்பட்டது ஜனவரி 21ஆம் தேதி அன்றைய கல்வி அமைச்சர் TS Avinashilingam Chettiar அவர்களால். இந்த மாபெரும் கல்வி நிலையத்திற்கு 5 முறை தமிழக முதலமைச்சராக இருந்த காமராஜன் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். 74இலே இந்த பள்ளிக்கு அன்றைய கல்வி அமைச்சர் VR Nedunchezhiyan அவர்கள் வெள்ளி விழாவினுடைய சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிறைவுரை ஆற்றினார். 74இலிருந்து 2024-25 கல்வியாண்டு உள்ள இந்த 50 ஆண்டு காலத்தில் பள்ளியினுடைய பயின்ற முன்னாள் மாணவர்கள் அனைவரும் சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான ஆஸ்திகளை இந்த பள்ளிக்கு நிலையான சொத்துக்களாக செய்து தந்திருக்கிறார்கள். இப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் மருத்துவ மேதைகளாகவும் நல்ல வழக்கறிஞர்களாகவும் சிறந்த நீதிபதிகளாகவும் விளங்குவது என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இப்பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மாணவர்கள்தான். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பள்ளியிலே பயிலக்கூடிய மாணவர்களுக்கு முன்னாள் மாணவர் சங்கம் நோட்டு புத்தகங்களையும், கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் மேம்பாடு அடைவதற்காக உதவித்தொகைகளையும், ஆசிரியர் தின விழாவையும் மற்றும் இந்த பள்ளியினுடைய விளையாட்டு விழாக்களையும் சிறப்பான முறையிலே நிர்வாகத்தோடு ஒத்துழைப்பு செய்து நடத்தி சீரும் சிறப்புமாக இந்த சங்கத்தின் 50 ஆண்டு கால நிலையிலே நாங்கள் இந்த விழாவை எளிய முறையிலே கொண்டாடி இருக்கிறோம் என்பதை பத்திரிகை சமூகத்திற்கு எங்களுடைய எண்ணத்தை வெளியிடுகிறோம்.